Thiru Durai Karuna, நீங்க எப்படி பார்க்கறீங்க? அதிமுகவுடைய நீண்ட வரலாறு தெரிந்த ஒருவர், இன்றைய அதிமுக இப்போது இருக்கக்கூடிய அதிமுக தான் ஒரிஜினல் அதிமுக அப்படிங்கிறாரு EPS. இதுல நாங்க தனித்து நின்று இவ்வளவு பெரிய பெர்செப்ஷன் பேட்டிலையும் வென்று 1% வாக்கு ஒரு பக்கம் வாங்கியிருக்கிறோம், ஒட்டுமொத்த அதிமுகவிலேருந்து வாக்கு சரிஞ்சிருக்கு, அதை சரி செய்வோம் அப்படிங்கிறது தான் அவருடைய பேட்டியுடைய சாராம்சம். நீங்க எப்படி பார்க்கறீங்க?
இந்த ஒரிஜினல் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்பது தமிழகத்தினுடைய ஆகப்பெரிய அரசியல் கட்சியாக இருந்தது. திராவிட முன்னேற்ற கழகத்தை விடவும் அதிக பலம், கட்டமைப்பு, தொண்டர்கள் பலம், நிர்வாகிகள் மிக அதிக அளவில் இருந்தாங்க. வாக்கு சதவீதமும் திராவிட முன்னேற்ற கழகத்தை விட 1% 2% ஒவ்வொரு தேர்தல்களிலும் பெற்றார்கள் அவர்கள் வெற்றி பெறுகிற பொழுது. இன்றைக்கு கள யதார்த்தம் என்பது மரியாதைக்குரிய திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சொன்னது மாதிரி இந்த 10% வாக்கு இழப்பு என்பதை உண்மையை ஒப்புக்கொண்டிருக்கிறார் அப்படின்னு பார்க்குறோம். இது எப்படின்னா, இந்த 2024 நாடாளுமன்ற பொதுத் தேர்தல் இல்லை நான் சொல்கிறேன், அவர் சொல்லியிருக்கார்ல, இந்த 2024 நாடாளுமன்ற பொதுத் தேர்தல் முடிந்த ஒரு வார காலத்தில் ஒரு ஆலோசனை கூட்டம் நடத்தினார் வட மாவட்டங்களில் இருந்த நிர்வாகிகள், தலைமை கழக நிர்வாகிகளோட.
இல்லைங்கிறாரே கலை, அப்படி ஒண்ணும் இல்லையே அப்படின்ற.
அப்போ சொன்னார், கட்சிக்கும் தலைமைக்கும் நீங்கள் யாருமே விசுவாசமாக நடக்கலை, எல்லாம் நீங்கள் துரோக செயலில் ஈடுபட்டீங்க, சோரம் போயிட்டீங்க அப்படின்லாம் சொல்கிற போதே தன்னுடைய நெருங்கிய சகாட்ட சொல்லியிருக்கார், ஒரு பெரிய சரிவு ஏற்பட்டிருக்கு, கட்சிக்காரன் ஓட்டு போட வரலை அப்படிங்கிற மாதிரி தன்னுடைய மனக்குமுறலை வெளிப்படுத்தி இருக்கிறார். அதை தொடர்ந்து இரண்டாவது கட்டமாக 2024 நாடாளுமன்ற பொதுத் தேர்தலில் ஏன் தோற்றோம் அப்படிங்கிற ஆலோசனை கூட்டம். அந்த ஆலோசனை கூட்டத்தில் தெரிவித்த கருத்துக்கள், சிலது எழுத்துப்பூர்வமாக தெரிவித்த கருத்துக்கள். இது மூன்றாவது கட்டமாக திரு எடப்பாடியோடு பயணிக்கிற மூத்த முன்னோடிகள் 6 பேர் போய் சில ஆலோசனைகள், அறிவுரைகள் சொன்னாங்கல்ல. இந்த 3 நிகழ்வுகளுக்கு பிறகு இந்த 10% இழப்பை உணர்ந்திருக்கிறார். அதுதான் யதார்த்தம். ஏன்னா வழக்கமாக அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு இருக்கிற அந்த வாக்கு சதவீதம் என்பது ஒரு 25-30% நிச்சயமாக இருக்கும். இப்போ அது ஒரு காலங்காலமாகவே தோல்வி வந்தாலும் எது வந்தாலுமே அந்த வாக்கு சதவீதம் என்பது இருக்கும். ஏறத்தாழ 40-42% வரைக்குமே உச்சபட்சமாக அதிகமாக வாங்கினது. அதனால் இப்போ கட்சியினுடைய உறுப்பினர்கள் எண்ணிக்கை தக்கவாறு, அதற்கு தக்கவாறு கூட நமக்கு வாக்கு சதவீதம் வரலை. நாடாளுமன்ற பொதுத் தேர்தல் யார் பிரதமர் என்று வாக்களிக்கலை அப்படிங்கிறார். நீங்கள் உதயசூரியனுக்கு எதிராக அல்லது மற்ற எதிர்க்கட்சிகளுக்கு எதிராக களத்தில் இரட்டை இலை சின்னம் இருக்கிற பொழுது அதற்கான வாக்குகள் என்பது கட்சியினுடைய அடிப்படை உறுப்பினர்கள், தொண்டர்கள் அட்டை வாங்கியிருக்காங்களே, 2,06,000 2,06,00,000 பேர் வாங்கியிருக்காங்கல்ல, அவங்கள 1 லட்சம் 1 கோடி பேர் ஓட்டு போட போகலைங்கிறார்ல. இந்த கள யதார்த்தத்தை ஆமாம், அதனால தான் நீங்கள் அதிகபட்சம் 98 லட்சமும் 1 கோடி தானே வந்திருக்கு.
போடவே இல்லைன்றீங்களா நீங்க? சரி, அப்ப சுகுணா ஒரு கால்குலேஷன் கேட்டார்ல, விக்கிரவாண்டியில வந்து அதிமுகவுடைய ஓட்டு யாருக்கு போச்சு அப்படின்ற ஒரு கேள்வியை முன் வச்சார்ல, அதை எப்படி பார்க்கறீங்க?
நான் பல பதிவுகளில் நம்ம இதிலே அந்த பதிவை நான் சொல்லியிருந்தேன். திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு எதிர்ப்பு என்கிற உணர்வு அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஒவ்வொரு தொண்டனுடைய உள்ளத்திலும் கனன்று கொண்டிருக்கும். அது தனிஞ்சு போயிடுச்சு. அதனுடைய எதிரொலி தான் விக்கிரவாண்டியில் காலமெல்லாம் ரெட்டலைக்கு வாக்களித்தவன் உதயசூரியனுக்கு போட்டால் பரவாயில்லைங்கிற மனநிலைக்கு வந்துட்டான். இது ஆபத்தானது என்பதை நான் குறிப்பிட்டேன். அதை தான் இப்போவும் நான் பதிவு பண்ணுறேன்.
இந்த நிலை என்பது ஒரு சரிவு, பின்னடைவு, தோல்வி ஏற்பட்டிருக்கிறது என்பதை அவரும் உணர்ந்திருக்கிறார்.
இல்ல, நீங்க பேசுறத EPS நேற்று பேசிய இன்னொரு சாராம்சம், திமுக மீது ஒரு கோபத்தில் இருக்கிறார்கள் மக்கள், அந்த அதிருப்தி ஒரு அலை இருக்கு அப்படின்னு சொல்றாரு இல்லையா? அந்த இடத்துல வந்து அப்படி இருக்கிறாங்க அப்படின்னா எப்படி அதிமுக காரங்க கனன்றுகிட்டு இருக்கிறவங்க எப்படி வாக்களிச்சிருப்பாங்க? அதுவும் வந்து விக்கிரவாண்டியில எப்படி வாக்களிச்சிருப்பாங்கன்னு ஒரு கொஸ்டின் இருக்கு.
கிட்டத்தட்ட ஒரு 65,000 வாக்குகள் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இரட்டை இலையில் போட்டு வாங்கினாங்கல்ல. இந்த முறை களத்தில் இரட்டை இலை இல்லை, அதனால் அங்கே திமுக பர்ச்சேஸ் பண்ணியிருக்கு. அதுதான் யதார்த்தம். ஓட்டு போட்டிருக்காங்க. பல பேர் நான் நண்பர்கள்ட்ட பேசுகிறேன், பொறுப்புகள் இருக்கிறவங்கள வேறு வழி இல்லை, நாங்கள் போய் போட்டோம் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லியிருக்காங்க. அது யதார்த்தம், கள யதார்த்தம் அது. இந்த நிலை என்பதை
நீங்க ஒரு அதிமுக காரா இருந்துக்கிட்டு நீங்க அதாவது இருக்கிற ஒருத்தர் வந்து பர்ச்சேஸ் பண்ணிட முடியுமா? அது அந்த கட்சியை நீங்க இன்னொரு கட்சி மீதான விமர்சனம் இருக்கட்டும், அந்த கட்சியை அண்டர் எஸ்டிமேட் பண்ற மாதிரி இல்லையா? அதுவும் நீங்க அந்த வரலாறோட ரொம்ப நெருக்கமானவர், நீங்க போய் ஒரு அதிமுக காரு காசை வாங்கிட்டு திமுக ஓட்டு போட்டார், நீங்க சொல்ல வர்றது அதுதான், அந்த பர்ச்சேஸ்ங்கிற வார்த்தைக்கு பின்னாடி இருக்கிறது.
இல்லை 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 நீ
எப்படி பண்ணுவாரு அவரு?
இல்லை அதுதான் இல்லை இல்லை இந்த அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய நிறுவன தலைவர் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர், செல்வி ஜெயலலிதா அவர்கள் காலத்தில் இருந்த அந்த உணர்வு என்பது இப்போ மங்கிருச்சு. ஒரு தலைமை சரியான திசைவெளியில் போகலை, அவர் எடுக்கிற முடிவு சரியானது இல்லை என்கிற போது மனச்சோர்வு வருகிறது, வெற்றி வாய்ப்பில்லை என்கிற அந்த நிலை வருகிற பொழுது அவர்கள் களத்தில் இறங்கலை. அதைத்தான் திரு எடப்பாடி சொன்னார், நீங்கள் சோரம் போயிட்டீங்க, நீங்கள் கட்சிக்கும் தலைமைக்கும் விசுவாசமாக இல்லைங்கிறது என்ன பொருள் அவரே சொன்னார். அப்போ சோரம் போகிறது எங்கே? இதுதான் நான் சொன்னேன். பல இடங்களில் பூத்தில் ஆள் இல்லைன்னா எங்கே போயிட்டாங்க? வெளில போயிட்டாங்க. யதார்த்தம், உண்மை நிலை. அதை வந்து அவங்களுக்கு தெரியும், உண்மையிலே கட்சியில் இருக்கிற எல்லோருக்குமே தெரியும். பொதுவாகவே ஆமாம்,
அப்ப அப்படி போறாங்க அப்படின்னா நீங்க சொல்றீங்கல்ல, அதாவது ஒவ்வொரு கட்சிக்கும் ஒரு கொள்கை இருக்கும். ஆனால் இதே அரங்கத்துல உங்களை போன்றவர்கள்ட்ட நானே கேட்டிருக்கேன், திமுக எதிர்ப்பு, திமுகன்னு கூட வேணாங்க, ஒரு கட்சி தோன்றுது, இன்னொரு கட்சி அதிருப்தி மீது ஒரு கட்சி தோன்றுதுன்னா அந்த கட்சி மீதான எதிர்ப்பு மட்டுமே பிரதான கொள்கை, அந்த கட்சி மீதான எதிர்ப்பு அப்படின்னு இருக்கிற வளர்ற ஒரு கட்சி, அப்படி வளர்ந்து வந்த ஒரு கட்சி எப்படி அந்த கட்சி கிட்ட போய் வந்து காசை வாங்கிட்டு ஓட்டு போட முடியும் அப்படிங்கிற அந்த பேசிக் லாஜிக் ரொம்ப முரணா இல்லையா?
இன்றைய
ஒண்ணு அந்த திமுக எதிர்ப்பு தான் அதிமுகன்னு சொல்றது முரணா இருக்கணும், இல்ல நீங்க சொல்ற இது முரணா இருக்கணும். எது முரண்?
அரசியல் களம் என்பதை, அரசியல் களத்தில் தேர்தலுடைய வெற்றி தோல்வியை தீர்மானிக்கிறது என்பதே பணம் தான் அப்படிங்கிறது நமக்கு வெளிப்படையாக தெரியும். நான் குறிப்பிடுற மாதிரி புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் காலத்தில் திராவிட முன்னேற்றக் கழக எதிர்ப்பு, குறிப்பாக திரு கருணாநிதியின் எதிர்ப்பு என்பது கனன்று கொண்டிருந்தது, மிக தீவிரமாக இருந்தது. அந்த இருதுருவ அரசியல் என்பது தான் கட்சி தொடங்கிய 6 மாதத்தில் ஒரு தன்னெழுச்சியாக மக்கள் களத்துக்கு வந்து போராடினாங்க. அவருடைய முதல் வெற்றி திண்டுக்கல் நாடாளுமன்ற இடைத்தேர்தல். அதைத் தொடர்ந்து 77, 80, 84 ஒரு ஆர்டிக் வெற்றி, தொடர் வெற்றியை பெற்றார் என்பது மிக சக்தி மிக்க, வலிமை மிக்க ஒரு தலைவராக புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் இருந்ததால் தொண்டர்கள் பலமும் மக்களுடைய ஆதரவும் இருந்ததுனால அவரால் தொடர் வெற்றியை பெற முடிந்தது. அப்போது திமுக தீய சக்தி என்று அடையாளப்படுத்தி களமாடினார். அதை விடவும் தீவிரமாக செல்வி ஜெயலலிதா அவர்கள், நீங்கள் அப்போ இருதுருவ அரசியல் என்பது செல்வி ஜெயலலிதா காலத்தில் வன்ம அரசியலாகவே மாறியது. திராவிட முன்னேற்ற கழகம், அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கொள்வினை கொடுப்பினை கூட இல்லை, அது இப்போ குறைஞ்சிருச்சுன்னு நான் தனிந்து விட்டதுன்னு சொன்னேன்.
அதை இல்ல அதை வந்து இல்ல நீங்க சொல்ற இரண்டுமே ரொம்ப ஆபத்தானது இல்லையா? அது அந்த கட்சிக்கு ஆரோக்கியமானதே இல்லையே.
நான் இல்லை
அந்த கட்சி இந்த கட்சியை வந்து நீ ஒழுங்கா வேலை செய்யலன்னு ஒரு எதிர்கட்சி கேள்வி கேட்கணும், கருத்தியலா எதிர்க்கணும், இல்ல முரண்பட்டு நிக்கிற இடம் அப்படிங்கிறது வந்து வன்மமா இருந்துச்சுன்னா அது அந்த கட்சிக்கு தானே ஆபத்து. அதை எப்படி நம்ம என்டாஸ் பண்ண முடியும்? நீங்க அதை என்டாஸ் பண்ணி அதை ரொம்ப சூப்பர்லேட்டிவா வேற சொல்றீங்களே.
இல்லை நான் அதுதான் சொல்ல வரேன். நீங்கள் இந்த திராவிட இயக்கத்தில் திமுக அண்ணா திமுக என்பது 52 ஆண்டு காலமாக இந்த இருதுருவ அரசியல் தான். ஏன் அதை வன்ம அரசியல்னு குறிப்பிட்டேன்னா, ஒரு திருமணத்துக்கு போனால் கட்சி விட்டு வெளியேற்றிடுவாங்க, ஒரு நல்லது கெட்டதுக்கு போக முடியாத நிலை இருந்தது. ஈவன் ஒரு திருமண மேடையில் மணமக்களுக்கு வாழ்த்தினான்னு ஒரு பகுதி செயலாளர் ஃபோட்டோ போட்டோன்னே மறுநாள் கட்சியிலேருந்து வெளியேற்றிட்டாங்க. அந்த அரசியல் இருந்ததுங்கிறத சொல்லணும், நம்ம பதிவு பண்ணணும்ல, உண்மையை பதிவு பண்ணணும்ல, அதைத்தான் நான் பதிவு பண்ணுறேன். அந்த நிலை என்பது, அந்த எதிர்ப்புணர்வு என்பது இப்போது தணிந்து விட்டது. அதைத்தான் நான் சொல்ல வரேன். கனன்று கொண்டிருந்த அந்த எதிர்ப்புணர்வு தணிந்து விட்டது. அப்போது அதிமுகவை மீண்டும் வலுப்படுத்தணும்
நீங்க இதை சொன்னதுனால நேற்றைய உதாரணம், முன்னாள் கல்வித்துறை அமைச்சராக திரு வைகை செல்வன் இன்றைக்கு கல்வித்துறை அமைச்சராக தன்னோடையே பயணித்தவர், சட்டமன்ற உறுப்பினராக நட்பு ரீதியாக நண்பராக பயணித்த இன்றைக்கு கல்வித்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய உயர்கல்வித்துறைக்காக இருக்கக்கூடிய திரு கோவிச்செழியனுக்கு ஒரு வாழ்த்து சொல்றார். இது அரசியல் நாகரிகம்னு பாக்குறதா, இல்ல உடனே அவரை எக்ஸ்பெல் பண்ணணும், அவரை கட்சியை விட்டு நீக்கணும், அப்படி வன்மமான அரசியல் தான் களத்துல எதிரொலிக்கும்னு பார்க்கிறோம்?
வரேன். செல்வி ஜெயலலிதா அவருடைய மறைவுக்கு பிறகு இந்த பரஸ்பரம் திருமணங்களுக்கு செல்வது, விழாக்களுக்கு செல்வது, சட்டப்பேரவை வளாகத்திலேயே மாமா மச்சானுக்கு பேசுகிற அளவுக்கு திமுக அதிமுக எம்எல்ஏக்கள் இருந்தது. ஒரு அமைச்சர் வெளியில் வர்றபோது இன்னொரு அதிமுக மூத்த எம்எல்ஏக்கள் போகிறது கைகுலுக்கி வாங்க சூப் சாப்பிட்டு போவோம். இந்த அணுகுமுறை என்பது அப்போது இல்லை, செல்வி ஜெயலலிதா காலத்தில் இல்லை. அதை நான் சொல்ல வரேன். இப்போ இந்த அணுகுமுறை தேவை தமிழக அரசியலிலும் பிற மாநிலங்களில் நாடாளுமன்ற வளாகத்தில் எவ்வளவு கடுமையான எதிர்ப்பு இருந்தாலும் அரசியல் கட்சிகள், ஆட்சி கட்சியானாலும் எதிர்கட்சியானாலும் பரஸ்பர நட்புணர்வு இருந்தது. அந்த மரியாதை, அந்த அரசியல் புரிந்துணர்வு, அந்த ஜனநாயக பண்பு என்பது நிச்சயம் தமிழகத்திலே வரணும். அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. நான் குறிப்பிட விரும்புவது, திராவிட முன்னேற்ற கழகம் ஒரு வலிமை மிக்க சக்தியாக உருமாறிவிட்டது. இன்றைக்கு ஆட்சி கட்சி 12 அரசியல் கட்சிகள் இருக்காங்க. அவர்களுடைய அந்த அரசியல் கட்சியினுடைய வாக்குகள், திராவிட முன்னேற்ற கழக வாக்குகள், இது மட்டுமே அவர்கள் வெற்றிக்கு காரணமாக அமைந்துள்ளது. ஏனென்றால் நண்பர் சொன்னது மாதிரி வாக்குகள் எதிர்வாக்குகள் சிதறுகிறது. ஒரு 4 பிரிவாக சிதறுகிற பொழுது அது திமுகவுக்கு எளிமையான வெற்றியை கொடுத்து வரும். மக்களுடைய எதிர்ப்பு இருக்கிறது, அதில் மாற்று கருத்தும் இல்லை. திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியின் மீது எல்லா பிரிவினருமே போராட்ட கழகம், ஜாக்டோஜியோ, ஆசிரியர்கள், அரசூழியர்கள், டாக்டர்ஸு, நர்ஸு, விவசாயிகள், துப்புரவு தொழிலாளர்கள், போக்குவரத்து தொழிலாளர்கள், மின்வாரிய தொழிலாளர்கள் எல்லாருமே போராட்ட களத்துக்கு வந்துட்டாங்க. இதை தாண்டி இந்த வரி உயர்வு மற்றதெல்லாமே ஒரு பாதிப்பை நிச்சயமாக மக்களுக்கு ஏற்படுத்தியிருக்கிறது. ஒரு ஆட்சி மாற்றம் தேவை என்று அவர்களும் விரும்புவார்கள். விரும்புகிற பொழுது ஆட்சி மாற்றத்தை இதுவரை கொடுத்த அதிமுகவினுடைய நிலை இப்போது எப்படி இருக்கிறது அப்படிங்கிறது பார்க்குறாங்க. இது வெற்றி பெறக்கூடிய
அந்த இடத்த தான் சொல்றேன். இப்ப இபிஎஸ் கிட்ட இருக்கிற அதிமுக ஸ்ட்ராங்கா இருக்கு, இவர்களிடமிருந்து பிரிந்து போனவர்கள் தனித்து தான் நிற்கிறாங்க, அவங்க இல்லாமையே நாங்க வந்து ஓட் பேங்க்ல இன்னும் இருக்கிற பெர்செப்ஷன் பேட்டிலையும் நாங்க ஃபேஸ் பண்ணி 1% கூட வாங்கியிருக்கிறோம்னு சொல்றாரு.
திராவிட முன்னேற்ற கழகத்துக்கும் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கும் ஆட்சி அதிகாரத்திற்கு வருவதற்கான இடைவெளி சதவீதம் என்பது அதிகபட்சம் 3%. இன்னைக்கு 10% வாக்குகளை இழந்திருக்கிறோம் என்கிறார். இப்போ இந்த 10% வாக்குகள் இழந்த நிலையில் இந்த 10%ஐயும் எடுத்து திமுகவுக்கு எதிராக ஒரு வலுவான கூட்டணியும் அமைத்து ஆட்சி அதிகாரத்திற்கு நாங்கள் வந்து விடுவோம், அதற்கான வியூகங்களை வகுக்கிறோம் அப்படிங்கிறாரு. நம்மகிட்ட இருந்த வாக்குகளை ஒரு 4-6% வெளியில் விட்டுட்டு, நான் குறிப்பிடுவது நிரூபிக்கப்பட்ட அளவில் நீங்கள் திருமதி ஓபிஎஸ் ஆகட்டும், திரு சசிகலா ஆகட்டும், திரு டிடிவி தினகரன் ஆகட்டும், தென் மாவட்டங்களில் ஏறத்தாழ 16 தொகுதிக்கு உட்பட்ட 96 சட்டமன்ற தொகுதிகளில் ஒரு வலிமையான அந்த வெற்றி தோல்வியை தீர்மானிக்கக்கூடிய சக்தியாக இருக்கிறது. உதாரணத்திற்கு நம்ம ராமநாதபுரத்தை எடுக்கலாம். 3.5 லட்சம் வாக்குகள் ஒரு தொகுதி, ஒரு சட்டமன்ற தொகுதிக்கு கிட்டத்தட்ட 60-62,000 வாக்குகளை வாங்கியிருக்கார். நான் என்ன சொல்கிறேன், இப்போ அவ்வளவே வேண்டாம். ஒரு தொகுதிக்கு 1000-2000 வாக்குகள் இருந்தாலும் ஒரு தொகுதியினுடைய வெற்றியை தீர்மானிக்கிறது ஒரு வாக்கு. நான் சொன்னேன்ல, கோவையத்தில் 17 வாக்குகளில் CITU Soundararajan ஜெயிச்சு வந்துட்டார். அங்கே INTUCயிலிருந்து வந்த என்னாச்சாமி தோத்துட்டார். இதே தியாகராய நகர் தொகுதியில் 146 வாக்குகளில் டி நகர் சத்யா வெற்றி வாய்ப்பை இழந்துட்டார்.
பேசுவோம்.
எனவே தான் ஒன்றுபட வேண்டும் என்கிற கருத்தை இன்றைக்கு அதிமுகவை வழிநடத்துகிற திரு எடப்பாடி பழனிசாமி தலைமையிலே அணிவகுத்திருக்கிற அந்த 6 முன்னணியினரும் கூட கள யதார்த்தம் வேறாக இருக்கிறது. நமக்கு கிடைக்க வேண்டிய நிரந்தர வாக்குகளும் திமுகவுக்கு போயிட்டு இருக்கு.
எப்படி 6 முன்னணியா சொல்றீங்க அதை?
6 பேர் கொண்ட முன்னணியினர் சொல்கிறேன். 6 பேர், திரு செங்கோட்டையன், திரு நத்தம் விஸ்வநாதன், திரு KP Anbazhagan, Thiru Thangamani, Velumani, CV Shanmugam, இந்த 6 பேருமே முன்னணியினர் தானே.
ம் ம்
இன்றைக்கு ஒற்றை தலைமை என்று திரு எடப்பாடி பழனிசாமி தன்னை நெஞ்சை நிமிர்த்து நிலை நிறுத்திக் கொள்வதற்கு அடிப்படை காரணமே இவங்க தான். தங்கமணி, வேலுமணி, CV Shanmugam தான். உச்சநீதிமன்றம், உயர்நீதிமன்றம், தேர்தல் ஆணையம் என்று எல்லா இடத்துக்கும் அலைந்து திரிந்து அவரை ஒற்றை தலைமையாக பொதுச் செயலாளராக கொண்டு வந்ததில் இவங்களுக்கு முக்கிய பங்கு இருக்கிறது. எனவே இதை தாண்டி அந்த மூவருமே திரு நத்தம் விஸ்வநாதன் கடந்த 52 ஆண்டுகளாக அதிமுகவோடு பயணித்து வருபவர்கள். ஒரு 7-8 தேர்தலில் சந்தித்தவங்க, கள யதார்த்தத்தை உணர்ந்திருக்கிறார்கள்.
பேசுவோம்
அதனால் தான் அவங்க இந்த முயற்சியை எடுக்கிறார்கள். பிடிவாதமாக நான் யாரையும் சேர்க்க மாட்டேன், இந்த சசிகலா யார், இந்த OPS யார், திரு தினகரன் யார் என்று வீராவேசமாக திரு எடப்பாடி சொல்லுகிறார். திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தன்னுடைய மனச்சாட்சியை பேசவிட்டால் இவர்களெல்லாம் யார் என்பதை அந்த மனச்சாட்சி சொல்லும். அந்த மனச்சாட்சிக்கு அவர் கட்டுப்பட்டு இந்த அதிமுக ஒன்றிணைந்தால்தான் 2026 தேர்தலில் அவர் எதிர்பார்க்கிற வெற்றி கிடைக்கும் என்பதுதான் நிதர்சனம், யதார்த்தம்.
பேசுவோம்.